அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப டேஸ்ட்டாக உங்களுக்கு சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்றது மாதிரி எண்ணெயே இல்லாமல் கொஞ்சம் கூட நமக்கு கவுச்சி ஸ்மெல் வராமல் நம்ம இந்த ஈரலை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி யாருமே இது வரைக்கும் செய்யலை. நான் ஃபஸ்ட் டைமாக இதை உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இதுக்கு மசாலாவை நம்ம வறுத்து எடுத்துக்கின்னு முதல்ல மல்லி எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக மிளகு சேர்த்துருக்கிறேன். அதே அளவில் பெருஞ்சீரகமும் சேர்த்துக்கங்க. ஜீரகமும் அதே அளவில் சேர்த்துக்கங்க. மிளகு, பெருஞ்சீரகம், ஜீரகம் மூணுமே ஒரே அளவில் சேர்த்துக்கங்க. இது கூடவே ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கிறேன். காரத்துக்கு தகுந்தது மாதிரியும் நம்ம வாங்கி வச்சுருக்கிற ஈரலுக்கு தகுந்தது மாதிரியும் நம்ம இந்த மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். நான் கம்மியான அளவில் ஈரல் வச்சுருக்கிறதுனால மசாலாவையும் கம்மியான அளவில் நான் வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த ஈரலை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஈரலை சுத்தம் பண்ணும்போது ஒரு 2 ஸ்பூன் அளவு பால் ஊற்றிட்டு அப்படியே ஊற வச்சு நீங்கள் கழுவி எடுத்தீங்கன்னா அந்த கவுச்சி ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்காது. இப்போ இதில் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, நம்ம வறுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த மசாலாவையும் இது கூட சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கிறேன். 2 ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு கொஞ்சம் கூடுதலாகவே நம்ம சேர்த்துக்கின்னு இந்த ஈரலில் அப்போ தான் நமக்கு கவுச்சி ஸ்மெல் வராது. இதே மாதிரி நீங்கள் சிக்கனையும் தந்தூரி செய்கிறதுக்கு பெரட்டி நீங்கள் ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுட்டு தந்தூரி சிக்கன் செய்யலாம். இதே சேம் ப்ராசஸ் தான் உங்களுக்கு. இதில் ஈரலில் செய்கிறதுனால நம்ம நேரடியாக அடுப்பில் வச்சு நம்ம இதை செய்ய முடியாது. அதனால் இந்த மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு பாக்ஸ் வீட்டில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் வேணான்னு நீங்கள் சாப்பாடு வாங்கிட்டு வந்த பாக்ஸ் கூட தூக்கி போடாமல் அதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வாங்கி வச்சுருந்த தொன்னை இலையை கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற போட்டு இதை இந்த மாதிரி இதில் வச்சுட்டேன். நீங்கள் உங்கள்கிட்ட வாழை இலை இருந்துச்சுன்னா இதுக்கு மேலே வாழை இலையை வச்சுக்கோங்க. இப்போ நான் இதில் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் சேர்த்துக்குவோம். வெங்காயம் இதில் சேர்த்து வச்சு செய்யும் போது நமக்கு இன்னும் வாசமாக நல்லா இருக்குது. உங்களுக்கு தக்காளி சேர்த்துறாதீங்க. இதுக்கு மேலே நம்ம அப்படியே பெரட்டி எடுத்து வச்சுருக்கிற ஈரலை வச்சுருங்க. மசாலா பேலன்ஸ் இருந்துச்சுனாக்கா அதையும் இதில் நல்லா மேலே இப்படி கோட்டிங் பண்ணுறது மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு மேலேயும் கொஞ்சம் வெங்காயத்தை அப்படியே அழகாக அப்படியே தூவி விட்டு வச்சுருங்க. உங்களுக்கு இந்த இலையை எதுக்கு வைக்கிறோன்னா உங்களுக்கு சீக்கிரம் உங்களுக்கு தீயாமல் இருக்கும். அதனால தான் இந்த இலைக்கு மேலேயே நம்ம வைக்கிறோம். இப்போ இதை மேலே அழகாக நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் அப்படியே அடுப்பில் சிம்மில் வச்சுருங்க. இப்போ எடுத்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம் வெந்திருக்குதா அப்படின்ட்டு. நம்ம இந்த பாக்ஸை நேரடியாக அடுப்பில் வைக்கும்போது தீஞ்சி போயிடும்னு பயப்படாதீங்க. கொஞ்சம் கூட நமக்கு தீஞ்சி போகாது. இதை பாருங்கள், ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாதி அளவுக்கு நல்லா உங்களுக்கு வெந்து வந்திருக்குது.
இதை அப்படியே நம்ம திருப்பி வச்சுட்டு மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் அடுப்பில் சிம்லேயே வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கூட போதும், நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ சூப்பராக ஆவி பறக்க உங்களுக்கு நல்லா மணக்க மணக்க ஈரல் உங்களுக்கு ரெடி ஆகிடும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இதுக்கு மேலே ஒரு 2 ஸ்பூன் அளவு நான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன், கொஞ்சம் வாசம் வரும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இதையே நம்ம ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே சிம்மில் வச்சுட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். சூப்பராக நமக்கு டேஸ்ட்டாக ஈரல் நல்லா வெந்து வந்துருச்சு. நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம எப்போதுமே வெங்காயம், தக்காளி, மசாலா இதெல்லாம் போட்டு ஒரு கிரேவி மாதிரி தான் இந்த ஈரலை எப்போவுமே செய்வோம். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாரம் ஒரு நடை நீங்கள் மட்டன் சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஈரல் எடுத்து சாப்பிடுங்க. சிக்கன் ஈரலை விட மட்டன் ஈரல் தான் நமக்கு ரொம்ப நல்லது. சிக்கன் ஈரலில் உங்களுக்கு விட்டமின் சி அதிகமாக கிடைக்கிது. உங்களுக்கு கொலஸ்ட்ராலும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுவே உங்களுக்கு இந்த மட்டன் ஈரலில் நம்ம நினைக்கிறது மாதிரி கிடையாது. மட்டன் ஈரல் தான் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?